ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். வருகிற 5/10/2025 அன்று நம் வள்ளல் பெருமான் இவ்வுலகிற்கு வருவிக்க உற்று எல்லா உயிரும் இன்பமாக எனைத்தும் துன்பிலா ஏலளித்து எண்ணிய அனைத்து பெற்று பேரின்ப பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை அடைவதற்கு நமக்கு இறைவனிடம் முறையிட்டு அந்த முறையினை துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என நாம் தெளிவாக விளங்க ஜீவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதி அமைத்து அதனால் சத்திய தர்மசாலை வழியாக சத்தியஞான சபை அடைந்து சத்தியஞான சபை வழியாக சித்திவளாகம் அடைந்து அந்த பேரருளை பெறுமாறு நமக்கு பெருங்கருணை பெருமான் நமக்கு அந்த வழிகாட்டி உள்ளார்கள். அவ்வாறு உள்ள நம் பெருமான் அகத்தே கருத்து புறத்தே விழித்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்திட இந்த இப்போ வாழ்கிறப்பயே மேலுலக இன்பமெல்லாம் பெற்று இகத்தே பரத்தை பெற்று வருவிக்க உற்றேன், இறைவன் அருளை பெற்றேன் என்றார். அவ்வாறு வந்த நம் பெருமான் உலகம் தலைக்க வந்துதித்த உருவே வருக வருக, ஓதாத உற்ற கலைக நினைத்து உணர்ந்தோய் வருக வருக, ஒன்று இரண்டற்று இலகுபரம் ஆனந்த சுக இயல்பே வருக வருக, இம்பிரதமை இரவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக வருக, எம்போல்வார் கலகம் தீர்த்திரு கலகம் தவிர்த்து கண்ணளிக்கும் கண்ணே வருக வருக, கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக வருக, என்றென்றும் அருள் நிறைந்து கோடான கோடி ஏழைகள் பசிபோக்கும் வடலூர் பெருவழியின் வாழ்வே ராமலிங்க புண்ணிய நிதியே வருக வருக. அவ்வாறு ஜீவகாருண்ய வல்லபத்தால் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகி நாம் எல்லோரும் வணங்கத்தக்கவராக இறைவன் நம் ஐயாவை வைத்துள்ளார். இகத்தும் பரத்தும் பெரும் பலன்களெல்லாம் பெற்றுவித்து முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் ததும்ப மூவா நிலையில் அமர்த்தி சகத்து உள்ளவர்கள் எல்லோரும் துதிக்க தக்கோன் என வைத்து என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்கின்றார். அவ்வாறு நாம் பெருமான் வருகை கூற்ற நன்னாளில் ஞான சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்க சாதுக்கள் யாவரும் இயற்கையே உண்மையாய் இயற்கையே இன்பமாக உள்ள அருட்பெருஞ்சோதி இறைவனை இயற்கை விளக்கமாகிய ஜீவகாருண்யம் செய்து நாம் அறமீறாது உழைத்து தினசரி கடைசி வரை தடைபடாது நம் தரத்துக்கு தக்கவாறு நம் தேவை போக பிற உயிர் வாழ நாம் உதவ உதவ நமக்கு மனக்குறை நீக்கி நல் வாழ்வளித்து எங்குரு தீமை நம்மை தொடராமல் கங்குலும் பகலும் காவல் செய் துணையாக இருக்கும் நம் குருநாதர் சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் திருவடிகளுக்கு கோடான கோடி வந்தனம். திருச்சிற்றம்பலம். தயவினால் தயாவண்ணமாகி தயவுடன் வாழ்வோம். தயவு சிற்றடியேன். தலைவி தலைவன் செயலை தாய்க்கு உரைத்தல் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் மெய்க்குலத்தார் போற்ற விளங்கும் மணவாளர் வித்தகர் அம்பலம் மேவும் அழகர் இக்குல மாதர் மாதரும் யானும் என் நாதர் இன்னொருள் ஆடல் பண்ணும்போது பொய்க்குளம் பேசி புலம்பாதே பெண்ணே பூரண நோக்கம் பொருந்தினை நீதான் எக்குளம் என்கின்றார். இக்குல மாதர் யானும் என் நாதர் இன்னருள் ஆடல் பண்ணும்போது பொய்க்குளம் பேசி புலம்பாதே பெண்ணே பூரண நோக்கம் பொருந்தினை நீதான் எக்குளம் என்கின்றார் என்னடி அம்மா, என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா என இப்பாடலை பதிவு செய்கின்றார். குலம் என்பது சாதி ஒருமையால் எல்லா உயிரும் இறைவன் உள்ளார். நல்ல பாம்பு சாதி பாம்பு என்கின்ற குலத்தை குறிக்கும். இனம் ஜாதி கூட்டம். எறும்பு முதல் யானை ஈராய தாவர சங்கமங்களில் இறைவன் உள்ளார். தேவர் வாக்கிற்கிணங்க மண் உயிர் ஓம்பி வாழ்வார் எல்லோரும் ஒரே குலம். ஐயா ஒரு படி மேலே போய் 3879ஆம் பாடலில் தயவுடையோர் எல்லோரும் சமரச சன்மார்க்கம் சார்ந்தவர்களே, ஈங்கு அவர்கள் தம்மோடும் கூடி நயமுறு அருள் நெறியில் கழித்து விளையாடி எனவும், 3880ஆம் பாடலில் அருளுடையர் எல்லோரும் சமரச சன்மார்க்கம் அடைந்தவரே, ஆதலினால் அவருடனே கூடி தெருளுடைய அருள் நெறியில் கழித்து விளையாடி. ஆக தயவே அருள், அருளே கடவுளாகும். மெய்க்குளம் ஆன்மா எல்லா உயிரிலும் உள்ளதால் சாதி ஒருமைப்பாட்டால் வந்தது குலம் என மெய்க்குளம். ஆண்மனு போற்ற காரணம் ஆண்மனு யாவும் பெண் காட்டின் இயக்கம் உண்டு.
இறைவன் ஆண், அவர் ஒளி இயக்கம். அவருக்கு காற்றை இயக்குவாரே தவிர அவருக்கு காற்று இயக்கம் தேவை கிடையாது. அவர் பெருஞ்சோதி பேரறிவு மணவாளர். அவரை காதலித்து இந்த ஆன்மா கடவுள் நிலையிலிருந்து அம்மையமாகும். வித்தகம் அம்பலமேவும் அழகர். வித்தகர் என்பது எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லாதவராய் பேர அம்பலத்தில் இந்த அண்டா சராசரங்களை எல்லாவற்றையும் இயக்கக்கூடிய பேரொளி பொருந்தியவர். இக்குல மாந்தர் யானும் அகவல் வரியில் பெண்ணிடை மனமும் ஆணியல் அறிவும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி என்பார். பெண்ணியல் மனம் மாந்தர், ஆணியல் அறிவு என்பது இயற்கை ஆன்ம அறிவு ஆன்மாவில் உள்ளது. ஆன்மா இயற்கை குணம் ஜீவகாருண்யம், சத்துவ குண இயல்பு. இது சொல். என் நாதர் இன்னருள் ஆடல் பண்ணும்போது, ஆடல் என்பது காற்றின் இயக்கம், அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதற்பாகம் 4ஆம் பத்தியில் கூறுகிறார் ஐயா. மேலும் அருளை வேறொன்றினாலும் பெறக்கூடாமை நிச்சயம். எனவே வேறு பிரமாணம் வேண்டாம். பிரமாணம் என்பது விளக்கம், வேறு வழிகள் வேண்டாம் என உறுதி செய்கிறார். வேறு எந்த வழியாலையும் அருள் ஆன்மா அக அனுபவமாகாது என்கின்றார். கடவுள் அருள் அகவலில் 70வது வரியில் இயற்கையே உண்மையாம் இயற்கையே இன்பமாம் அயர்விழா, அதாவது தளர்வுடையாமல் சிற்சபை இறை அனுபவமாக வழங்கி கொண்டே உள்ளது. சரி, நாம் எவ்வாறு பெறுவதெனில் 5238ஆம் பாடலில் இயற்கை உண்மை வடிவினரே அணையவாரீர், இயற்கை விளக்கத்தவரே அணையவாரீர், இயற்கை இன்பமானவரே அணையவாரீர். ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதி 4ஆம் பத்தியில் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் என்கின்றார். இதற்கு பதில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதி 36ஆம் பத்தியில் பசியின் அவத்தை என்கின்ற தலைப்பில் ஜீவர்களுக்கு பசி அதிகரித்த காலத்தில் ஜீவ அறிவு விளக்கமில்லாதால் மயங்குகிறது. அது மயங்கவே அறிவுக்கு அறிவாய் உள்ள கடவுள் விளக்கம் மறைபடுகிறது. கடவுள் விளக்கம் உள்ள இடம் ஆன்ம அறிவு. ஜீவ விளக்கம் ஆன்ம விளக்கம் குறைய குறைய உடலில் 33 துன்பம் ஏற்பட்டு உடல் உயிர் பசியால் உயிர் போகின்ற நிலையில் உள்ளார். இப்போ அவருக்கு நீ உண உலங்க ஜீவ விளக்கம் ஆன்ம விளக்கம் பெற்று 33 துன்பமும் நீங்கி கருவி கரணம் தலைக்கிறது. வாரம் மேலான புண்ணியம் செய்பவர்களை தெய்வங்களுக்கு மேலாகிய கடவுள் என்றே அறிய வேண்டும் என்கின்றார் பெருமான். அவர் பசியை நீ நீக்கி ஆன்ம விளக்கம் உண்டு பண்ணியதால் உன் ஆன்ம அறிவை உபகார சக்தி விளக்கம் செய்யும். விளக்கம் என்பது அறிவு, தெளிவு. பொய்குளம் பேசி புலம்பாதே பெண்ணே. தீயவை என்பது ஒரு ஜாதி ஒற்றுமை, பயனில் சொல்லாமை, தீவினை செய்ய பயப்படுவது. இது போன்ற எண்ணத்தை உள்ள மனமாகிய பெண்ணை அந்த சிந்தனைக்கு போகாது ஜிவகாருண்ய ஒழுக்கத்தில் ஈடுபற்றி பூரண நோக்கம் பொருந்தினை நீதான் எக்குளம் என்கின்றார்.
சாகாதவனே சன்மார்க்கி. இது பூரண நோக்கம். எனவே ஆன்ம விழிப்பு நிலைய ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி ஆற்றல் பெற்று அந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் ஆன்ம ஒளியுடன் கூடி ஆன்மா அறிவை கொண்டே கடவுளை அறிய வேண்டும். அவ்வாறு அறிய பேராற்றல் என்னும் அருட்சக்தி என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா எனவும் உறுதிபட கூறுகிறார். ஆக நாம் ஜீவகாருண்யம் செய்தால் நம்மையும் நம் பெருமான் அவரை பிடித்தது போல் நம்மையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உறுதியாக பிடிப்பார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.